இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் அறிமுக வீரராக களமிறங்கிய Sarfaraz Khan அவர்கள் அதிரடியாக விளையாடி நாற்பத்தி எட்டு பந்துகளில் அரை சதம் அடித்து இருக்கிறார். வாய்ப்புக்காக பல ஆண்டுகளாக காத்திருந்த Sarfaraz Khan ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு தமக்கு கிடைத்த முதல் வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு ரசிகர்களின் மனதை வென்றிருக்கிறார். டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஜெய்ஸ்வால் பத்து ரன்களிலும் கில் டக்கவுட்டாகவும் ரஜத் படிதார் ஐந்து ரன்களிலும் அடுத்தடுத்த ஆட்டமிழக்க இந்திய அணி முப்பத்தி மூன்று ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதனையடுத்து நான்காவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த ரோஹித் சர்மா, ஜடேஜா ஆகியோர் அபாரமாக விளையாடி இருநூத்தி நான்கு ரன்களையும் சேர்த்தார்கள். சிறப்பாக விளையாடிய ரோஹித் சர்மா நூத்தி தொண்ணூத்தி ஆறு பந்துகளில் நூத்தி முப்பத்தி ஒரு ரன்களை குவித்தார். இதில் பதினான்கு பவுண்டரிகளும் மூன்று சிக்சர்களும் அடங்கும். இந்த நிலையில்தான் ரோஹித் சர்மா ஆட்டமிழந்தவுடன் இந்திய அணி மீண்டும் சரிவை நோக்கி செல்லும் என்ற அச்சமும் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் அப்போது களத்தில் களமிறங்கிய Sarfaraz Khan அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தினார். ரஞ்சி கிரிக்கெட்டில் செய்த சம்பவத்தை சர்வதேச கிரிக்கெட்டிலும் Sarfaraz Khan செய்ய தொடங்கினார். நெருக்கடியான பந்துகளை அபாரமாக கையாண்ட Sarfaraz Khan அவர்கள் அடிக்க வேண்டிய பந்துகளை அடித்து ஆடினார். முதல் இருபது ரன்கள் வரை கொஞ்சம் பொறுமை காத்த Sarfaraz Khan அதன் பிறகு அதிரடி காட்டினார். சுழற்பந்து வீச்சாளர்களின் பந்து வீச்சை அல்வா சாப்பிடுவது போல சாப்பிட்டு அவர் ஏழு பவுண்டரி ஒரு சிக்ஸர் அடித்து நாற்பத்தி எட்டு பந்துகளில் எல்லாம் அரை சதம் கடந்தார். இதன் மூலம் அறிமுக போட்டியிலேயே அதிவேக அரை சதம் அடித்த இரண்டாவது இந்திய வீரர் என்ற பெருமையை அவர் பெற்றார். இதற்கு முன்பாக ஹர்திக் பாண்டியா நாற்பத்தி எட்டு பந்துகளில் அதிவேகமாக அரை சதம் அடித்த அந்த நிலையில் தற்போது Sarfaraz Khan இதனை சமன் செய்து இருக்கிறார். சர்பராஸ் கானின் இந்த சாதனையை அவருடைய குடும்பத்தினர் உற்சாகமாக கொண்டாடினார்கள். சர்பராஸ் ஆட்டம் முதிர்ச்சி உடையதாக இருப்பதாகவும் அவர் ரஞ்சி கிரிக்கெட்டில் எவ்வளவு சிறப்பாக பாடங்களை கற்றியிருக்கிறார் என்பதை வெளிக்காட்டி இருப்பதாக சுனில் கவாஸ்கர் அவர்கள் பாராட்டியுள்ளார்.